أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، كما قال رسول الله صلى الله عليه وسلم. புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியாக, ஒரு ரசூலாக தீர்மானித்து பிறக்கச் செய்தான். இதனால் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் இஸ்லாமிய அறிஞர்கள் அந்த நபி அவர்களுடைய வாழ்வை, அந்த நபி அவர்களுடைய பண்புகளை, அந்த நபி அவர்களுடைய சகல விடயங்களையும் எழுதுகின்ற, பேசுகின்ற, மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற ஒரு வழக்கம் இருந்து வருகிறது. மார்க்கம் அனுமதித்த முறைகளிலும் சிலர் மார்க்கம் அனுமதிக்காத முறைகளிலும் இந்த மாதத்தை பயன்படுத்துகின்றனர். அவைகளில் நபியவர்களை பற்றிய விடயங்களை எடுத்துச் சொல்வது என்பது மார்க்கம் அனுமதித்த ஒரு முறையாக, சமூகத்திற்கு பயன் தருகின்ற ஒரு முறையாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா மூமின்களுக்கும் ஒரு பொதுவான கடமையை வைத்திருக்கிறான். அதுதான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் அன்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு கடமை. மார்க்கத்துடைய கடமைகளை பார்த்தால் எங்களுடைய உடலை வருத்தி அல்லது பொருளாதார ரீதியான அடிப்படையில் இப்படித்தான் மற்ற கடமைகள் இருக்கிறது.
அன்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு கடமை, மனிதனுடைய மனதில் அன்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு கடமை மார்க்கத்தில் இருக்கும் என்றால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் கொள்ள வேண்டிய அன்பாக மாத்திரம்தான் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனை ஒவ்வொரு மூமினுக்கும் ஃபர்ல் ஐனாக வைத்திருக்கிறான், கட்டாய கடமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை. உங்களில் யாரும் மூமினாக முடியாது, எதுவரை? ஹத்தா அகூன அஹப்ப இலை, ஒருவருடைய மனதில் எல்லா மனிதர்களை விடவும் நான் பிடித்து போகும் வரை ஒரு உண்மையான மூமின் என்ற பெயரை அல்லாஹ் அவருக்கு கொடுக்க மாட்டான். மனிதர்களில் மிக நேசத்துக்குரிய மனிதர்கள் இருப்பார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனை பொறுத்து மின் வாலிதி, அவனுடைய உம்மா வாப்பாவுடைய இரக்கம் அவனுக்கு கூடுதலாக இருக்கும். வவலதி, அவன் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய பாசம் கூடுதலாக இருக்கும். ஆனாலும் அவர்களை விடவும் என்னுடைய அன்பு மனிதர்களுடைய மனதில் வராத வரை யாரும் உண்மையான மூமினாக மாற முடியாது. இவர்கள் தவிர்ந்த ஒன்னாசி அஜ்மாயின், வேறு யாராக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களை விட நபியுடைய அன்பு உள்ளத்தில் மிகைக்க வேண்டும். இப்படி வந்தால்தான் ஒருவர் மூமின். இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை 4 அடிப்படையில் பிரித்து பேசி இருக்கிறார்கள். அன்பு என்பது எல்லா மனிதர்களுக்கும் வந்துவிடாத ஒன்று. அன்பை எப்படி அல்லாஹ் கடமையாக்கலாம்? ஒரு மனிதரை காட்டி இவரோடு நீங்கள் அன்பு கொள்ளுங்கள் அன்பு கொள்ளுங்கள் என்று சும்மா சொல்ல முடியாது. அன்பு கொள்வதற்கும் காரணங்கள் வேண்டும்.
இந்த நபியுடைய அன்பு சாதாரணமான விடயம் அல்ல. நபியுடைய அன்பு யாருடைய மனதில் இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் மூமின்கள் என்றே தான் ஏற்றுக்கொண்டான். உலகத்தில் அல்லாஹ் மூமின்கள் என்று சான்று பகர்ந்தவர்கள் யார்? நபியோடு அன்பு வைத்திருந்தால் போதும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அந்நபியு அவுலாபில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம். மூமின்களிடம் நபி அவர்களுடைய இடம் என்ன தெரியுமா? அவர்களின் உயிரை விடவும் மேலானவர்கள். என்னுடைய உயிரை விட என்னுடைய நபியை நான் மேலாக மதிக்கிறேன் என்ற உணர்வு இருந்தால் அவர்கள் மூமின்கள் என்ற சான்றிதழை அல்லாஹ் குர்ஆனில் வழங்கிவிட்டான். இந்த அன்பு உலகத்தில் எங்களுக்கு ஈமானிய பட்டத்தை தரும், நாளை மறுமையில் எதை தரும்? சஹாபாக்கள் நபியவர்களோடு கொண்டிருந்த பாசத்தினால் நபியை பார்க்க வேண்டும் என்ற உணர்வு வந்துவிட்டால் ஓடோடி வருவார்கள், நபியுடைய முகத்தை பார்த்துவிட்டு போய்விடுவார்கள். ஒரு நாள் ஒரு சஹாபி அழுகிறார், அழுகிறார். நபி அவர்கள் அழுகைக்கு காரணம் கேட்கின்றார்கள். அப்போது அந்த மனிதர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், உலகத்தில் நானும் மனிதன், நீங்களும் மனிதர், எங்களோடு வாழ்கிறீர்கள், உங்களை பார்க்க வேண்டும் என்ற அன்பும் துடிப்பும் வந்துவிட்டால் உங்களுடைய முகத்தை நாங்கள் பார்த்து விடுகிறோம். நாளை மறுமையில் நீங்கள் எல்லாம் நபிமார்கள், உங்களுடைய ஸ்தானம் ரொம்ப பெரிதாக இருக்கும். நாங்கள் சாதாரண மனிதர்கள் யா ரசூலல்லாஹ், சின்ன சின்ன சொர்க்கத்தில் தான் நாங்கள் இருப்போம். உங்களுடைய இடத்திற்கு உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டால் நாங்கள் எப்படி வருவது யா ரசூலல்லாஹ், நாங்கள் எல்லாம் சின்ன மனிதர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப. உலகத்தில் ஒரு மனிதன் யாரை நேசிக்கின்றானோ நாளை மறுமையில் அவன் அவரோடு தான் இருப்பான். முஹத்திஸ்கள் சொல்கிறார்கள், நபியுடைய நேசம் உள்ளத்தில் இருந்து விட்டால் அந்த மூமினுக்கு நபியுடைய சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். சுபஹானல்லாஹ், இதை விட பெரிய பாக்கியம் வேற எதுவாக இருக்க முடியும்? நபியை பார்க்க வேண்டும், எந்த நேரமும் பார்க்க வேண்டும் என்ற உணர்வு சொர்க்கத்தில் கூட நபியை விட்டு பிரித்து விடாது. இவ்வளவு பெரிய பாக்கியத்தை தருகின்ற இந்த அன்பு உணர்வு ஒரு மூமினுக்கு சாதாரணமாக எல்லோரோடும் வந்து விடாது. அன்பு என்பது உளவியல் காரணிகளோடு சம்பந்தப்பட்டது. இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா சொல்கிறார், ஒரு மனிதன் இன்னும் ஒன்றை நேசிப்பதாக இருந்தால் அந்த மனிதனுடைய உளவியலின் அடிப்படையில் 4 காரணிகள் இருக்க வேண்டும். 4 காரணம் இல்லாமல் உலகத்தில் ஒரு மனிதன் இன்னும் ஒரு பொருளை நேசிக்க முடியாது. முதலாவது அல் ஜமால், அழகு. உலகத்தில் அழகு என்பது நேசிக்கப்படும் ஒரு காரணி. மனிதர்களில் அழகானவர்களை நேசிக்கும் மனிதர்கள் இருப்பார்கள். அழகான விடயங்களை, அழகான பொருட்களை, அழகான காட்சிகளை மனிதன் நேசிப்பதை நிதர்சனமாக பார்க்கலாம். தன்னுடைய வீடு, வாசல், வசதி எல்லாம் இருக்கும் ஒரு மனிதன் கடற்கரை ஓரங்களை தேடிச் செல்வான். என்ன காரணம்? நேரம் கொடுப்பான், சில நேரம் தன்னுடைய காசிவனங்களை செலவு செய்வான், தூர இடத்திற்கு போவான், அழகான காட்சிகள் உள்ள பச்சை பசேல் என்ற இடங்களுக்கு போவான். அழகை ரசிப்பது மனிதனுடைய இயற்கை. அழகான பறவைகளை கூட்டில் அடைத்து அழகு பார்க்கும் மனிதர்களை பார்க்கலாம். அழகான மீன்களை வீட்டில் வளர்க்கக்கூடிய, வீட்டை வளைத்து தோட்டங்களை உருவாக்கும் மனிதர்களை பார்க்கலாம். இவர்களுடைய சிந்தனைகள், இந்த மனிதர்களுடைய உளவியல் எல்லாம் அழகை மையப்படுத்தியது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் பூரணமான அழகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்து படைத்திருந்தான். எந்த அளவு அழகு! உலகத்தில் நபி அவர்களை மிஞ்சிய அழகை அல்லாஹ் படைக்கவே இல்லை. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபியுடைய முகம் அது பூரண நிலவு.
அதிகமான கவிஞர்கள் அழகான ஒன்றை வர்ணிப்பதற்கு பயன்படுத்துவதுதான் பௌர்ணமி நிலவு. எவ்வளவுதான் அழகான மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுடைய முகத்தை பௌர்ணமி நிலவை மையப்படுத்தி வர்ணிப்பார்கள். சஹாபாக்கள் சொல்வது என்ன? நபியுடைய முகத்தின் அழகு பௌர்ணமி நிலவை விட அழகானது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நபி அவர்கள் ஒரு நாள் என்னுடைய மடியில் உறங்கினார்கள். நபியுடைய முகத்தை பார்த்தேன், சூரியனையும் பார்த்தேன், சூரியனையும் பார்த்தேன், நபியுடைய முகத்தையும் பார்த்தேன். சூரியனுடைய அழகு, அதனுடைய வெளிச்சம் நபியின் முகத்தின் அழகினால் அப்படியே மங்கிக் கொண்டு போனது. நபி அவர்களுடைய அழகு எப்படி இருக்கும்? சஹாபாக்களிடம் கேட்கப்பட்டால் சொல்வார்கள், கல் கமரி ஃபீ லைலத்தில் பத்ரி, பௌர்ணமியுடைய இரவில் பூரணமான சந்திரனை போன்று இருப்பார்கள். அழகு என்ற காரணத்தினால் யாராவது ஒருவர் ஒரு பொருளை அன்பு கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்கிறான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக படைத்திருந்தார். நபியுடைய அழகு முகம் மாத்திரமல்ல, நபியுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை அனைத்துமே அழகானது. நபியுடைய வெளிப்புறம் மாத்திரமல்ல, நபியுடைய உட்புறமும் அழகானது, நபியுடைய குணமும் அழகானது. காபிர்கள் பார்த்தாலும் நபியுடைய குணம் பிடித்து போய்விடும். அவ்வளவு அழகான உள்ளமும் அவ்வளவு அழகான உடலும் வைத்த ஒரு அழகிய படைப்பைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்திருந்தார். அந்த நபியுடைய பேச்சும் அழகானது, ஒழுக்கம் அழகானது, ஒவ்வொரு அங்கமும் அழகானது. அந்த நபியுடைய முழு வாழ்க்கையும் அழகானது. இன்று வரை நபியுடைய அழகை யாராலும் வர்ணித்து முடிக்க முடியாது. அந்த அளவு ஒரு பூரணமான அழகை அல்லாஹ் தந்திருந்தான். அழகை பார்த்து யாராவது ஒருத்தர் நேசிக்க வேண்டும் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இதற்கு முதல் தகுதி வாய்ந்தவர்.
இரண்டாவது அல் கமால், திறமை. இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா சொல்கிறார், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிப்பதற்குரிய இரண்டாம் காரணி திறமை. திறமையை பார்த்து அன்பு கொள்ளும் மனிதர்களை பார்க்கலாம். தனக்கு எந்த துறையில் ஈடுபாடு இருக்கிறதோ அந்த துறையில் முதன்மையானவர்களை ரசிப்பவர்கள் இருப்பார்கள், அவர்களை நேசிப்பவர்கள் இருப்பார்கள். உதாரணத்திற்கு விளையாட்டு என்ற துறையை எடுத்துக்கொண்டால் அதில் முதன்மையானவர்களை ரசிக்கின்ற, நேசிக்கின்ற, அவர்களுடைய சகலவிதமான விடயங்களையும் மனனம் செய்து கொள்கின்ற, எந்தளவென்றால் அவர்களுடைய படங்களை கூட தங்களோடு வைத்துக் கொள்கின்ற மனிதர்களை பார்க்கலாம். அவர்களை போன்ற ஆடைகள் அணிவது, அவர்களை போன்று பேசுவது, எல்லா விடயத்திலும் திறமைசாலிகளை ரசிக்கும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த திறமை என்ற தலைப்பிலும் முதன்மை வாய்ந்த திறமைசாலியாக நபி அவர்களைத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். எந்த அளவு திறமை, உலகத்தில் யாருக்கும் எந்த மனிதருக்கும் கொடுக்கப்படாத திறமை. சில நேரம் நபியுடைய திறமையை பற்றி அறிஞர்கள் எழுதுகின்ற போது அல்லாஹுடைய திறமையில் இருந்து அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் நபியுடைய திறமையை. ஒரு வினாடியில் நபியவர்கள் விண்ணுலகம் சென்று திரும்புகின்ற திறமை யாருக்கும் இல்லாதது. அவ்வளவு வேகத்தில் இதுவரை உலகத்தில் யாரும் பயணித்திருக்கவே கிடையாது. ஒரு வினாடிக்குள் ஒரு நாடு கடந்து, முழு உலகம் கடந்து, 7 வானம் கடந்து ரப்பை சந்தித்து, எல்லா நபிமார்களையும் சந்தித்து சொர்க்க நரக காட்சிகளை பார்த்து வந்த திறமை யாருக்கு இருக்கிறது? அந்த நபி அவர்கள் எவ்வளவு பெரிய திறமைசாலி என்றால், ஒரு சாதாரண மனிதன் அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்பதை கூட சொல்ல முடியாது. ஆனால் இன்று வரை, உலக முடிவு வரை எதெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை உண்மைக்கு உண்மையாக சொல்லும் திறமை அந்த நபி அவர்களை தவிர யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஒரு உதாரணம், நபி அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள் நெருங்கும் போது மதீனாவினுடைய தொங்கல் பகுதியில் உள்ள ஒரு மலையில் தஜ்ஜால் வருவான், அவனோடு யூதர்களும் இருப்பார்கள்.
அந்த யூதர்களை பார்த்து கேட்பான், அத்தரவுன அன்தும் அல் கஸ்ரல் அபியத லி முஹம்மத், முஹம்மதுடைய வெள்ளை மாளிகை உங்களுக்கு விளங்குகிறதா? நபி அவர்கள் இதனை சொன்ன நேரம் மஸ்ஜிதுன் நபவியுடைய முழு வடிவம் என்ன தெரியுமா? வளைத்து ஆறேழு பேரிச்சமர குற்றிகளை நாட்டி அதனை வளைத்து பேரிச்சமர ஓலைகள் கட்டப்பட்ட ஒரு கருப்பு குடிசை. மேலிருந்து பார்த்தால் ஒரு இருள் போன்று நிழல் மட்டும்தான் விளங்கும். அந்த கருப்பு குடிசையாக இருந்த நேரம் நபி அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள் நெருங்கும் போது, தஜ்ஜாலுடைய வருகையின் போது இந்த நபியுடைய மஸ்ஜித் அந்நபவி ஒரு வெள்ளை மாளிகையாக காட்சி தரும். இன்று மஸ்ஜிதுன் நபவி ஒரு நிறம் அல்ல, பல வர்ணங்களினால் நிறம் தீட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு நிறம். ஆனால் அற்புதம் என்னவென்றால், விண்ணிலிருந்து எடுக்கப்படுகின்ற படத்தில் அது வெள்ளையாகத்தான் தெரிகிறது. மலையிலிருந்து பார்த்தாலும் மஸ்ஜிதுன் நபவி வெள்ளையாகத்தான் தெரிகிறது. இந்த திறமை எதிர்காலம் 1400 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு கட்டடத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய நிறம் எப்படி இருக்கும் என்பது போன்ற அத்தனையையும் அன்றே குறிப்பிட்ட திறமை இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை. திறமைசாலிகளை ரசித்து நேசிக்கும் உளவியல் உங்களுக்கு இருந்தால் அதற்கு முதல் தகமை வாய்ந்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களின் திறமையை பார்த்து நீங்கள் நேசிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு அல்லாஹுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. உளவியல் காரணிகளில் ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதன் நேசிப்பதற்குரிய மூன்றாவது காரணிதான் எதிர்பாராத நேரத்தில் உதவி செய்வதை ஒரு மனிதன் நேசிக்கிறான். இக்கட்டான சமயம், ஆபத்தான சமயம், யாரும் உதவாத சமயம், யாராவது ஒருத்தர் வந்து உதவி விடுகிறார் என்றால் அந்த உதவியை ஒரு மனிதன் ஒருபோதும் மறக்க மாட்டான். எப்போதும் அவருடைய நேசத்தை அவன் மனதில் வைத்துக் கொள்வான். இந்த அடிப்படையில் யாரையாவது நீங்கள் நேசிப்பது என்றால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நபியை நேசியுங்கள். என்ன காரணம்? மனிதர்களுடைய நிலவரம், மனிதர்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்ததென்றால் அல்லாஹ் சொல்கிறான், வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார், எல்லா மனிதர்களும் நரகத்தின் விளிம்பில் இருந்தார்கள். ஜாஹிலிய காலம் அவ்வளவு பாவங்கள், கடவுளர்களை வணங்குகின்ற ஒரு சூழல். மனிதன் மரணிக்க மரணிக்க நரகத்தில் தான் போய் விழுவான். இந்த மனித பரம்பரையை இப்படியே விட்டுவிடக் கூடாது என்று பாடுபட்டவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு மனிதனாக இந்த தஅவாவை கொடுத்து கொடுத்து மறுமையில் நீ தப்ப வேண்டும், மறுமையில் நீ நல்லவனாக வாழ வேண்டும், கூலியோடு வாழ வேண்டும், சொர்க்கத்தில் வாழ வேண்டும். இதற்காக நபி அவர்களுடைய முயற்சி, நபி அவர்களுடைய உழைப்பு, நபி அவர்களுடைய அந்த எதிர்பாராத உபகாரம், தன்னை வருத்தி தன்னுடைய குடும்பத்தின் நிலைமைகளை கருத்தில் கொள்ளாது பாடுபட்ட நபியுடைய ஒவ்வொரு தியாகமும் தான் ஒரு மூமினை பாதுகாத்திருக்கிறது. இன்று இவ்வளவு மூமின்கள் நபியுடைய வஃபாத் 1400 ஆண்டுகள் தாண்டியும் இவ்வளவு மூமின்கள் அந்த கொள்கையிலேயே இருந்து வருகிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய தியாகம். உதவி செய்தவர் என்ற அடிப்படையில் பார்த்தாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கப்படுவதில் முதல் தரம் வாய்ந்தவர். அந்த நபியை நீங்கள் நேசிக்க வேண்டும். இது அல்லாஹுடைய எதிர்பார்ப்பு, மார்க்கத்துடைய எதிர்பார்ப்பு. இமாம் கஸ்ஸாலி அவர்கள் நாலாவது உளவியல் காரணியை சொல்கிறார்கள். ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை நேசிப்பதற்கான நாலாவது காரணி அல் கராபத், உறவு முறை. உறவுகளை மனிதர்கள் நேசிப்பார்கள். அழகு பார்த்துதான் உறவுகளை நேசிப்பது கிடையாது. திறமை பார்த்து உறவுகளை நேசிப்பது கிடையாது. உதவுகிறார்களா இல்லையா என்பது பார்த்து உறவுகளை நேசிப்பது கிடையாது. ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் அந்த குழந்தையின் இறப்பு வரை தாய் என்ற பாசம் அது இருந்து கொண்டே இருக்கும். அவனை வளர்த்த தகப்பனுடைய பாசம் இருந்து கொண்டே இருக்கும். இப்படி எல்லா விதமான உறவுகளோடு ஒரு பாசத்தை அல்லாஹ் வைத்திருப்பான். இந்த அடிப்படையில் நேசிப்பதாக இருந்தாலும் நபி அவர்களுடைய உறவு எந்த அளவு பாரிய உறவென்றால் மறுமையினுடைய உறவு. உலகத்தில் ஆக முதல் தரம் வாய்ந்த உறவுதான் தந்தை என்ற உறவு. நாங்கள் பணிவிடை செய்வதற்கு தாய் என்ற உறவு, ஆனால் கௌரவப்படுத்துவதற்கு தந்தை என்ற உறவுதான் முதன்மை வாய்ந்த உறவு. நாளை மறுமையில் எல்லா மனிதர்களும் மஹ்ஷருடைய வெயில் தாங்க முடியாமல், அதனுடைய வியர்வை தாங்க முடியாமல் சில மனிதர்கள் அந்த வேர்வையில் தாண்டு போவார்கள். சில மனிதர்கள் அந்த வேர்வையில் நீச்சல் அடிப்பார்கள். இடுப்பளவு முழங்காலளவு பாவத்துக்கு ஏற்றமாறு மனிதர்களுடைய அந்த தாழ்வு இருந்து கொண்டே இருக்கும். யாராவது இந்த நிலையிலிருந்து காப்பாத்தி அல்லாஹுவிடம் தீர்ப்பு சொல்வதற்கு அல்லாஹுவை அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள் என்று கத்தித் திரிவார்கள், அலைந்து திரிவார்கள். சிபாரிசுக்காக ஒவ்வொரு நபிமார்களிடமும் போவார்கள். அவர்களுக்கு தெரிந்த ஆதம் நபியிலிருந்து ஆரம்பித்து எல்லா நபிமார்களிடமும் போவார்கள். எல்லா நபிமார்களும் கைவிரிப்பார்கள். இன்றைய நாள் எங்களுடைய ரப்பு கடும் கோபத்தோடு இருக்கிறான், எனக்கு என்னை நடந்து விடுமோ என்று பயப்படுகிறேன், நீங்கள் அடுத்த நபியை பாருங்கள், அடுத்த நபியை பாருங்கள் என்று கைகளை விரித்து விடுவார்கள். இறுதியாக எல்லா மனிதர்களும் அல்லோல கல்லோலப்படும் இந்த நேரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துடிதுடித்து போவார்கள். எனக்கு எது நடந்தாலும் சரி, என்னுடைய உம்மத், ஒவ்வொரு உம்மத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்விடம் போவார்கள், மன்றாடுவார்கள். ஒரு தந்தை உலகத்தில் தன்னுடைய பிள்ளைக்காக மன்றாடுவதை விடவும் பாரிய கவனம் எடுத்து ஒவ்வொரு மனிதனுக்காகவும் மன்றாடுவார்கள். எந்த அளவென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதோடு போதும் என்று சொன்னாலும், இல்லையா அல்லாஹ் இதுவும் போதாது, நரகத்தை விட்டு வெளிப்படுத்தி விடு, வெளிப்படுத்தி விடு என்று எல்லாரையும் நரகத்திலிருந்து வெளியாக்கி விடுவார்கள். ஒரு மூமினுடைய உள்ளத்தில் ஒரு கடுகு அளவு ஈமான் இருந்தாலும் அவர்களை கூட விடமாட்டார்கள். யா அல்லாஹ், என்னென்ன காரணமெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாவற்றையும் சொல்லி நரகத்திலிருந்து அந்த மனிதனையும் வெளியேற்றி விடுவார்கள். இந்த அளவு கவனம் எடுத்து ஒரு தந்தையை விடவும் கடுமையாக பாடுபடுகின்ற ஒருவர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் உபுவா உஹ்ரவியா, மறுமையினுடைய தந்தையின் அழகு. இந்த அடிப்படையில் நாம் நேசிப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இதற்கு தகுதியானவர்கள். எனவேதான் நபியுடைய அந்த நேசம் ஆகவும் முக்கியம். மார்க்கம் நாங்கள் உயிரை விடும் வரை எங்களால் சரியாக முறையாக பின்பற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு கட்டாயம் நேசம் கட்டாயம். இது மனித உளவியல். ஒரு மனிதன் அவனுக்கு இயலாது போகும் வரை அவன் உழைக்க வேண்டும் என்றால், அவன் பாடுபட வேண்டும் என்றால் கட்டாயமாக அவனை வளைத்து அவனால் அன்பு கொள்ளப்படும் மனிதர்கள் தேவை.
தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய உறவுகள் என்று இருந்தால்தான் அவர்களுக்காக ஒரு மனிதன் உழைத்துக் கொடுப்பான். அந்த கஷ்டமான உழைப்பை செய்வதற்கு அவனை தூண்டுவது எது? உழைத்திருப்பவர்களின் அன்புதான். இந்த அன்பு மட்டும் உண்மையாக நபியோடு வந்துவிட்டால் கடைசி வரை அவன் இஸ்லாத்தில் பாடுபடுவான், அவன் உழைப்பான். எனவேதான் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் புனிதமான ஒரு மாதம், நபி அவர்களை எங்களுக்கு பெற்றுத் தந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் அறிஞர்கள் அதிகமாக நபியை பற்றிய அன்பை தூண்டியிருக்கிறார்கள், நபியை பற்றிய வாழ்க்கை வரலாற்றை சொல்லி இருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அதிகமான அரபு நாடுகளில் ஷமாயிலு திர்மிதி என்று சொல்கின்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பூரணமான வாழ்க்கையை 415 ஹதீதுகளை கொண்ட ஒரு புத்தகம் இருக்கிறது. அதனை வாசித்து அதில் நபியை பற்றிய ஒவ்வொரு பகுதியையும் அழகாக எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். நபியுடைய அழகு எப்படி, நபியுடைய குணம் எப்படி, நபி அவர்களால் பயன்படுத்தப்பட்ட பயன்பாட்டு பொருள்கள் எப்படி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடை, உடை, பாவனை, உணவு, குடிபானம், நபி அவர்கள் விரும்பியது, நபியுடைய தூக்கம் எப்படி இருக்கும், நபியுடைய வார்த்தை எப்படி இருக்கும், அந்த நபி அவர்கள் இரவு நேரத்தில் என்ன செய்வார்கள், பகல் நேரத்தில் என்ன செய்வார்கள், தொழப்போனால் என்ன செய்வார்கள், ஓதப்போனால் என்ன செய்வார்கள், அந்த நபி அவர்கள் மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொள்வார்கள், அந்த நபி அவர்கள் எத்தனை குதிரை, எத்தனை ஒட்டகம் பாவித்திருக்கிறார்கள், எத்தனை அம்புகளை, எத்தனை கவசங்களை பாவித்திருக்கிறார்கள், எல்லாவற்றையும் அந்த நபி அவர்களை நாங்கள் கனவு கண்டால் அந்த நபி அவர்கள் கனவில் எப்படி வருவார்கள், அந்த தோற்றம் எப்படி இருக்கும் என்பது போன்ற சகலதையும் அழகாக சொல்லப்பட்ட ஒரு புத்தகம் சர்வதேச ரீதியாக அது வாசிக்கப்பட்டு நபியை பற்றி விவரமாக சொல்லப்படுகிறது. அறிஞர்கள் எழுதுகிறார்கள், இந்த ஷமாயிலு திர்மிதியை கவனமாக படிப்பவர்கள் அதிகமானவர்கள் நபியை கனவில் காண்பார்கள். அவ்வளவு முக்கியமான ஒரு புத்தகம். எதிர்காலத்தில் நாங்களும் அப்படியான நல்ல முயற்சிகளை செய்து கவனமாக கவனம் எடுத்து அந்த ஹதீதுகளை நாங்கள் உள்வாங்கி அந்த நபியுடைய சரியான முஹப்பத்தை பெறுவதற்கு, இம்மையிலும் மறுமையிலும் அதனுடைய பரக்கத்துகளை பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.